நான் வந்து இந்த பொண்ணு தான் பாடுது, ஆனால் வந்து நம்ம ஆம்பளைங்களும் பாடலாம் வச்சுங்களேன், அது ஒன்றும் தப்பு இல்லை. அதை பாடி பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளம் எங்கும் அள்ளி தெளித்தேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளம் எங்கும் அள்ளி தெளித்தேன். உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி, உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளம் எங்கும் அள்ளி தெளித்தேன். காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றது, காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்றது. இதழுடன் இதழாட நீ இளமையில் நடமாடு, நினைத்தால் போதும் வருவேனா, தடுத்தால் கூட தருவேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளம் எங்கும் அள்ளி தெளித்தேன். வெள்ளம் செல்லும் வேகம் எந்தன் உள்ளம் சென்றது, வேகம் வந்த நேரம் இன்பம் இல்லம் கண்டது. இனி ஒரு பிரிவேது, அந்த நினைவுக்கு முடிவேது. இரவும் பகலும் கலையே, ஆ இருவர் நிலையும் சிலையே. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளம் எங்கும் மல்லி தெளித்தேன். ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது, ஊடல் கொல்ல மன்னன் உள்ளம் அருகே வந்தது. என்னடி விளையாட்டு என்று சொன்னவன் மொழி கேட்டு ஆசையில் விழுந்தேன் அங்கே, ஆ காலையில் கனவுகள் எங்கே. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளம் எங்கும் அள்ளி தெளித்தேன். எப்படி பாருங்க பாட்டு, சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. அது வந்து என் திருப்திக்கு பாடுறேன், நான் நல்லா பாடுறேனா இல்லையான்றது வந்து I don't care.